தமிழ்நாட்டுல இனி டோல் கட்டணமே கிடையாது. ஆமா ப்ரோ, சென்னை கேப்ஸ்ல கார் புக் பண்ணுங்க. டோல் கட்டணமே இல்லாம டிராப்புக்கு மட்டும் பே பண்ணுனா போதும். சென்னை கேப்ஸ் ஆப்பை உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க.
இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரையிலான நாடாளுமன்ற கூட்டத்தொடர்களில் தமிழக எம்பிக்களின் செயல்பாடு பற்றி இந்த தொகுப்பு அலசுகிறது.
முப்பத்தி ஒன்பது தமிழக எம்பிக்களின் நாடாளுமன்ற செயல்பாடுகள் குறித்த ஆய்வறிக்கையை அறப்போர் இயக்கம் வெளியிட்டுள்ளது. மக்களவை கூட்டத்தொடர்களுக்கு வருகை பதிவு தேசிய அளவில் சராசரியாக எழுபத்தி எட்டு சதவீதமாக உள்ளது. தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது எம்பிக்களின் வருகை பதிவு சராசரியாக எழுபது சதவீதமாக உள்ளது. தொன்னூற்றி எட்டு சதவீத வருகையுடன் தமிழக எம்பிக்கள் பட்டியலில் தர்மபுரி தொகுதியின் திமுக எம்பி செந்தில்குமார் முதலிடத்தில் உள்ளார். எண்பத்தி ஒன்பது சதவீத வருகையுடன் ராமநாதபுரம் தொகுதியின் இந்திய Union Muslim League M P Navas Kani இரண்டாம் இடத்திலும், எண்பத்தி எட்டு சதவீத வருகையுடன் கள்ளக்குறிச்சி தொகுதியின் திமுக எம்பி கௌதம் சிகாமணி மூன்றாம் இடத்திலும் உள்ளனர். தர்மபுரி தொகுதியின் திமுக உறுப்பினர் செந்தில்குமார் கடந்த ஐந்து வருடங்களில் நூற்றி இருபத்தி எட்டு விவாதங்களில் பங்கெடுத்து தமிழக எம்பிக்கள் வரிசையில் முதலிடத்தில் உள்ளார். தொன்னூற்றி மூன்று விவாதங்களில் பங்கெடுத்த தேனி தொகுதியின் அதிமுக எம்பி ரவீந்திரநாத் இரண்டாம் இடத்திலும், எழுபத்தி இரண்டு விவாதங்களில் பங்கெடுத்த நீலகிரி தொகுதியின் திமுக எம்பி ஆ ராசா மூன்றாம் இடத்திலும் உள்ளனர். கடலூர் தொகுதியின் திமுக எம்பி ரமேஷ் ஐந்து விவாதங்களில் மட்டும் பங்கு பெற்று கடைசி இடத்தில் உள்ளார். அரக்கோணம் தொகுதியின் திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் இருநூற்றி முப்பத்தி எட்டு கேள்விகளுடன் தமிழக எம்பிக்கள் பட்டியலில் முதலிடத்தில் உள்ளார். இருநூற்றி முப்பத்தி எட்டு கேள்விகளுடன் திருச்சி தொகுதியின் காங்கிரஸ் எம்பி திருநாவுக்கரசர் இரண்டாம் இடத்திலும், இருநூற்றி இருபத்தி ஐந்து கேள்விகளுடன் தென்சென்னை தொகுதியின் திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் மூன்றாம் இடத்திலும் உள்ளனர். கேள்வி எதுவும் எழுப்பாத தஞ்சை தொகுதி திமுக M P S S Palani Manickam கடைசி இடத்தில் உள்ளார். தமிழக எம்பிக்கள் பட்டியலில் முப்பத்தி நான்கு தனிநபர் மசோதாக்களுடன் தேனி தொகுதி அதிமுக எம்பி ரவீந்திரநாத் முதலிடத்தில் உள்ளார். இருபத்தி ஐந்து தனிநபர் மசோதாக்களுடன் நீலகிரி தொகுதி திமுக எம்பி ஆ ராசா இரண்டாம் இடத்திலும், இருபத்தி மூன்று தனிநபர் மசோதாக்களுடன் சிதம்பரம் தொகுதி விசிக எம்பி திருமாவளவன் மூன்றாம் இடத்திலும் உள்ளனர்.
தமிழ்நாட்டுல இனி டோல் கட்டணமே கிடையாது. ஆமா ப்ரோ, சென்னை கேப்ஸ்ல கார் புக் பண்ணுங்க. டோல் கட்டணமே இல்லாம டிராப்புக்கு மட்டும் பே பண்ணுனா போதும். சென்னை கேப்ஸ் ஆப்பை உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க.